திருக்குறள் சிந்தனை. மேன்மக்களாகிய சான்றோர்களிடத்தில் வலியோரும் மெலியோரும் சென்று ஏதேனும் ஒன்றை விரும்பிக் கேட்ட அளவிலேயே அவர்கள் உடனே கொடுத்து உதவுவார்கள். ஆனால் கீழ்மக்களாகிய கயவரிடத்தில் வலியார் சென்று கரும்பை ஆலையில் வைத்து நெருக்கி பிழிந்தாற்போன்று அவரை நெருக்கி பிடித்து கேட்டால்தான் ஒன்றை வருந்திக் கொடுப்பார்கள். சான்றோர்கள் இயற்கையிலேயே ஈர நெஞ்சினர். ஆதலால் வறிஞர் முதலானோர் ஏதேனும் ஒன்றை விரும்பிக் கேட்டபொழுது தம்மால் இயன்ற பொருளை உடனே கொடுத்து உதவுவார்கள். ஆனால் கயவரோ ஈரமற்ற ஈன நெஞ்சினர். ஆதலால் இரங்கி யார்க்கும் ஈயமாட்டார்கள். வலியவர்கள் சென்று நையப் புடைத்து வெய்ய துயரம் விளைத்தால்தான் வேறு வழியின்றி கொடுப்பார்கள் என்று தெய்வப் புலவர் கயமை அதிகாரத்தில் சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்லப் பயன்படும் கீழ் என்றார். நாளையும் சிந்திப்போம்.